ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் உள்ள பிச்சி செடியை தான் பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டில் ரெண்டு பிச்சி செடி இருக்குது. ரெண்டுமே வேறு வேறு. ஒன்று வந்து பூ வந்து ஒயிட்டாக இருக்கும், இன்னொன்று கொஞ்சம் வேறு கலரில் இருக்கும். ஒன்று கலராக இருக்கக்கூடியது சின்ன செடி தான். ஒயிட்டாக இருக்கக்கூடியது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடியே வச்ச செடி. இந்த செடியில் நான் கீழே நின்றே பூவெல்லாம் பறிச்சிருவேன். கொஞ்சம் அந்த சைடு உள்ளது மட்டும் மதிலுக்கு மேலோடி தான் ஏறி பறிப்பேன். அப்புறமா இது பெரிய செடி, இதில் கொஞ்சம் தான் கீழே கிடக்கும். அதை மட்டும் அப்படி கீழே நின்று பறிச்சிட்டு அப்புறமா இந்த மதிலுக்கு மேலோடி ஏறி மேலே கிடக்கிறதெல்லாம் போய் பறிப்பேன். கீழே கொஞ்சம் தான் கிடக்கும். இந்த பூ வந்து காலையிலேயே நம்ம பறித்தோன்னா சின்னதாக தான் இருக்கும். அதே ஈவினிங் பறித்தோன்னா கொஞ்சம் பெருசாகிரும். ஆனால் பாருங்கள், இந்தால தான் மேலே ஏறி அப்படியே போய் அந்த மல்லிகையிலையும் பூ பறிப்பேன், அந்த பிச்சிலையும் கொஞ்சம் பறிப்பேன். பறிச்சுட்டு வந்துட்டேன் மேலே போய். பாருங்கள், இந்த கலர் டிஃப்ரெண்ட் தெரியுதா? இது ஒயிட்டாக இருக்கா?